ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. இன்னைக்கு குருவருளும் திருவருளும்ல இருபத்தி ரெண்டாவது பகுதியில் தத்தாத்திரேய அவதூரர் அவதூத்தர் யது மகாராஜாக்கு சொன்ன பதிமூணாவது குரு யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவர் பதிமூணாவது குரு என்ன சொல்கிறார், யாரு சொல்கிறார் அப்படின்னா, யானையை பற்றி சொல்கிறார். ஒரு துறவி எப்படி இருக்கணுமா அப்படின்னாக்கா, யானையை போல் மாட்டக்கூடாதான். யானை என்ன பண்ணுவான்னா, அதுக்கு ஸ்பர்ச சுகம் ரொம்ப வேணும். ஒரு ஆண் யானைக்கு ஒரு பெண் யானையை கண்டால் மோகம், அதோட உரசிக்கணும் அப்படின்ட்டு அதை எப்போ ஆசைப்படுமா. இந்த பெண் யானையை கண்டு மோகித்து அதன் அருகிலே செல்லக்கூடிய அந்த ஆண் யானை இருக்கு இல்லையா, கடைசியில் என்ன ஆகுதுன்னா, அதை பிடிக்கிறதுக்காக வெட்டப்பட்டிருக்கக்கூடிய பள்ளத்தில் யானை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பள்ளம் தோண்டி மேலே மாத்திரம் அந்த மட்டைகள், இது தென்னை மட்டை வாழை மட்டை எல்லாத்தையும் போட்டு வச்சுருப்பாளாம். இந்த பக்கத்தில் ஒரு பெண் யானையை நிறுத்தி வச்சிருப்பாளாம். உடனே இந்த யா ஆண் யானை இதை பார்த்து ஆசைப்பட்டு அங்கேருந்து வருமா. இந்த பெண் யானை பழக்கப்பட்ட யானை. அப்படி வரும்போது அந்த ஆண் யானை என்ன பண்ணுவோம், கடை கடான்னு வந்து இந்த பள்ளத்துக்குள்ளே விழுந்துவிடும். இப்படி ஒரு காலத்தில் யமனாக மாறக்கூடிய பெண் அழகு, அந்த வசீகரிக்கக்கூடிய பெண்கள் இருக்காளே, அவ பின்னாடி செல்லக்கூடாது யோகிகள். யோகிகள் வந்து எப்படி பெண் யானையின் உறவுக்கு ஆசைப்பட்டு அதுக்கிட்ட போகக்கூடிய ஆண் யானை, அதே பெண் யானையிடம் மோகம் கொண்ட மற்றொரு யானையால் கூட சில சமயத்தில் காட்டில் பலசானான ஆண் யானையால் கூட அழிக்கப்படுகிறது. அதனால் எப்படி யானையை பிடிக்கிறதுக்கு அந்த பெண் யானையை வச்சு மோகம் காமிச்சு அதுக்கு அந்த ஒரு ஸ்பர்ஷ சுகத்துக்காக அந்த யானை ஆசைப்பட்டு வந்து இந்த பள்ளத்தில் விழுந்து மாட்டிக்கிறதோ, அது மாதிரி ஒரு யோகியானவன் எப்பொழுதும் மாறக்கூடாது. ஞானிகள் பெண்களிடம் மயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவர் வந்து நம்மளை மாதிரி இல்லறத்தில் இருக்கிற வாழ்க்கையில் சம்சாரிகளுக்கெல்லாம் சொல்ல, யோகிகள் ஞானிகள் அப்புறம் வந்து இவ சுவாமிகள் அவர்களுக்கெல்லாம் வந்து சன்னியாசிகளுக்கெல்லாம் இதை பற்றி சொல்கிறார். அதுக்கப்புறம் அடுத்த குரு யாருன்னாக்க தேன் எடுக்கிறவன். இந்த தேன் எடுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருப்பா போட்டிருக்கு அந்த காலத்தில். அவெல்லாம் வேடுவர்களுடைய வம்சத்தில் சேர்ந்தவாளாக இருப்பா. அந்த தேன் எடுக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு தேன் எடுப்பான். அவனுக்கு தெரியும் முதல்லயே என்ன, இந்த தேன் எடுத்து அவன் சாப்பிட மாட்டான். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ தேன் எடுத்து எவ்வளோக்கு எவ்வளோ விற்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நிறைய பணம் கிடைக்கும். அவனுக்கு வேண்டியது வந்து இதனால சம்பாதிக்கணுங்கிறது தான். அதனால் என்ன பண்ணுவான், இந்த தேன் தான் அனுபவிப்பதற்காக இல்லை, மற்றவர்களுடைய உபயோகத்துக்கு தான் தான் முழுக்க நன்னா தெரிஞ்சுட்டு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தேனை சேர்ப்பான். எப்படி அங்கே போவான், தேள் அந்த தேனி வந்து கொட்டும், அத்தனையும் மீறி அந்த தேனெல்லாம் சேகரித்து எடுத்துன்னு வருவான். எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுவான், மற்ற வாழ்க்கை விற்றுருவான். அதே போல் தான் இந்த சம்சாரிகள்லாம் என்ன பண்ணுறான்னா நிறைய பணத்தை சேர்த்து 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 வைப்பான். உலகாயுதமான போகங்களை தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தேன்காரனை போல சம்சாரி செல்வத்துக்காக ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நிறைய சேர்த்து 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 கடைசியில் என்ன, அதெல்லாம் யாருக்கோ தான் போய் சேரும். இவன் எதையாவது அனுபவிப்பானானா இவன் ஒன்றுத்தையும் அனுபவிக்க மாட்டான். மற்றவாளுக்காக சேர்த்து வச்சு கடைசியில் தனக்கு ஒன்றும் இல்லாத போகிற மாதிரி அப்பேற்பட்ட அந்த தேன் எடுக்கிறவன் இருக்கானே அவனை பார்த்து நான் வந்து இதை கற்றுண்டேன். அந்த மாதிரி நாமளும் சேர்த்து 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 வச்சு தானும் அனுபவிக்காமல் யாருக்காகவும் உழைக்கிறது வந்து நம்ம அதுக்கு நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கற்றுண்டாராம். அதுக்கப்புறம் அடுத்ததாக பதினைஞ்சாவது குருவாவர் மானை சொல்கிறார். இந்த மான் என்ன பண்ணுன்னா அதுக்கு ரொம்ப சங்கீதம் ரொம்ப பிடிக்கும் போல் இருக்கு, அது ஏதோ வாசனை அது. அந்த மானை பிடிக்கிறதுக்காக அந்த வேடன் என்ன பண்ணான்னா வலையை விரிச்சுவிட்டு ரொம்ப அதுக்கு அதுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இன்பமான இசையை அவன் ஒரு புல்லாங்குழல் மாதிரி ஒன்று வச்சுட்டு அதில் அந்த பாட்டெல்லாம் வாசிப்பானான். அந்த இசையில் மயங்கி அந்த மான் ஓடி வந்து என்ன பண்ணுமா, இந்த வலையில் வந்து விழுந்துடுமா. இந்த மான் வந்து எப்படி இந்த வலையில் வந்து விழுறதோ இசையை கேட்டு, அது மாதிரி வந்து ஒரு துறவியானவன் பெண்களுடைய இசையில் மயங்கி ஆட்டத்தில் மயங்கி அந்த அவளுடைய வலையில் விழக்கூடாது யோகிகள் ஞானிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்ம கூட ஒரு கதை கேட்டிருக்கோம் தெரியுமோ சில பேருக்கு. எப்படின்னா, ரிஷ்யசிங்கர்னு ஒரு முனிவர், அவர் வந்து ஆக்சுவலாக தசரதற்காக புத்தர்காமேஷ்டி யாகம் பண்ணார்னு கூட சொல்லுவோம். இன்னொரு ஒரு விஷயம் அவரை பற்றி ரிஷ்யசிங்கரை பற்றி சொல்லணுன்னா, ரிஷ்யசிங்கர் வந்து ஒரு மகர்ஷியோட பிள்ளை. அவரை உலகமே தெரியாத அவரை வளர்த்தாராம். உலகம்னு என்ன, மக்கள்னா யார், ஆண் பெண் வித்தியாசம் கூட அவருக்கு தெரியாது, அப்படி வளர்த்துன்னு இருந்தாராம். அவர் வந்து எங்கே போனாலும் மழை பெய்யுமா. அப்போ வசிஷ்டர் குலகுரு தசரதருக்கு சொல்கிறார், அப்பேற்பட்ட ரிஷ்யசிங்கர் அழைச்சின்னு வந்து அவருக்கு இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு ஆசிரமம் அமைச்சு கொடுத்து எல்லாம் பண்ணி அவரை விட்டு இந்த புத்தரகாமேட்டி யாகம் பண்ணால் உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, அவரை எப்படி அழைச்சின்னு வருதுன்றதுக்கு என்ன பண்ணார்னா, அவள் அப்பா இல்லாத சமயம் பார்த்து அந்த ரிஷ்யசிங்கருடைய ஆசிரமத்து பக்கத்தில் இருக்க நதியில் ஓடத்தில் அழகான பெண்களெல்லாம் அனுப்பிச்சு ஆட்டம் பாட்டம்லாம் பண்ணி நைஸாக அவரை கவரப் பண்ணி அழைச்சின்னு வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாருன்னா, தசரதருடைய பொண்ணு ஒருத்தி இருந்தாளாம், சாந்தான்னு பேர் அவளுக்கு. அதாவது கௌசல்யா சுமித்ரா கைகைக்கு பிறக்காதவ, இன்னொருத்தருக்கு பிறந்தவன். அந்த சாந்தாங்கிற வந்து வேற பக்கத்து ஊர் ராஜாவுக்கு அவர் தத்து கொடுத்துட்டாருன்னு சொல்லுவா கதையில். அந்த பொண்ணை இந்த ரிஷ்யசிங்கருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவர் அங்கே ஆசிரமம் நடத்தின்னு இருக்கார். அவரை வச்சு புத்திரகாமேட்டி யாகம் பண்ணார். அதில் அப்புறம் தெரியும் நமக்கு, தேவதூதன் வந்தான், பாயசம் கொடுத்தான், மூணு மனைவிகளுக்கும் கொடுத்தார், ராமா லட்சுமணா பரத சத்ருக்னா பிறந்தாலாம் நமக்கு தெரியும். இதுலேருந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மான் வயிற்றில் பிறந்த ரிஷ்யசிங்கர் பெண்களுடைய ஆட்டம் பாட்டத்தில் மனம் ஈடுபட்டதுனால அவர்களுடைய வசத்துக்கு ஆளாகி கடைசியில் என்ன ஆச்சு, அது ஆசிரமத்தெல்லாம் விட்டு அப்பாவோட நினை நினச்சின்றது ஆசையெல்லாம் நிறைவேறாத அங்கே தசரதர்கிட்ட போய் மாட்டின்ட்டு அங்கே போய் அப்படியே ரிஷ்யசிங்கர் ஒரு முனிவர் அப்படியே அவர் பெரியவராக வந்துட்டார். அப்புறம் அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது, எதுவும் கிடையாது. பட் அவர் எப்படி வந்து ஒரு ஏகாந்தமான நிலையில் தபஸ்வியாக வளர்ந்தவர் எப்படி வந்து மாட்டினாருங்கிறதுக்கு காரணத்தை சொல்லி பெண்கள் வசம் மாட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, இந்த மான் இசைக்க மயங்கிற மாதிரி இந்த ஆட்டம் பாட்டத்துக்கு மயங்கி போய் மாட்டக்கூடாதுங்கிறார். அடுத்த தாவரம் வந்து மீனை சொல்கிறார். பதினாறாவதாக மீன் சொல்கிறார். மீன் என்ன பண்ணுமா அப்படின்னாக்க, அதுக்கு ருச்சி நாக்கு தான். இந்த தூண்டில் ஒரு புழுவை வச்சு அவன் என்ன பண்ணான், அந்த ஆற்றுக்குள்ளேயோ குட்டைக்குள்ளேயோ அதில் விடுவான் அந்த மீன் பிடிக்கிறவன். இது அந்த உள்ளுக்குள்ள அந்த மீன் தூண்டில் இருக்கிற அந்த புழுவை பார்த்து அந்த மீன் என்ன பண்ணால் ஆசைப்பட்டு அதை சாப்பிடணும்னு வரும். அதை சாப்பிடணும்னு வந்துட்டு என்ன ஆகும்னா, அந்த புழுவை பிடிக்க போகும்போது அதில் இருக்கிற முள்ளில் இதனோட வாய் மாட்டின்னுடும். ஆட்டினொன்று துடிக்கும். துடித்த உடனே என்ன தப்பிச்சுக்கிறதுக்காக அப்போ அந்த மீன் பிடிக்கிறான், அதை வெளியில் இழுத்துடுவான். அப்போ என்னாச்சு, முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. தூண்டில் முள்ளில் சொருகி வைக்கப்பட்ட அந்த சுவையான உணவுக்கு ஆசைப்பட்டு அதில் சிக்கிண்டு உயிரை விடுற மீனை போல் நம்ம புத்தி இழந்த மனிதன் வந்து சுவையான பொருள்களுக்கு மயங்கி நாக்குக்கு அடிமையாகி இந்த மரணத்தை தானாகவே சென்று அடைகிறானே, அப்படி பண்ணக்கூடாது. விவேகமுள்ள மனிதன் என்ன பண்ணுவான்னா, ஆகாரத்தை கட்டுப்படுத்தி மற்ற இந்திரியங்களெல்லாம் ஜெயிக்கிறானா. நாக்கை வென்றாலே போருமா, நாவை அடக்கினாலே போருமா. நாவடக்கம் பண்ணணும்னா ரெண்டு விதத்துக்கு சொல்கிறது. ஒன்று ருச்சிகரமான பொருள் தான், அதாவது சொல்லுவா எல்லாம் வாய்க்கு ருச்சியாக இருக்கிறதெல்லாம் வயிற்றுக்கு வேதனை தரும்னுவா. அது மாதிரி ரொம்ப சுவையாக இருக்குன்னு சொல்லி அள்ளி சாப்பிடக்கூடாது. எதுவுமே மிதமாக உண், ஹிதமாக உண்ணுன்னு சொல்லுவா இல்லையா. அதனால் நாக்கு வந்து ஒரு சுவை நுகர் புலன் மட்டும்தான், அது கட்டுக்கு வரதில்லை. நாம தான் அதை கட்டுப்படுத்தணும். அந்த நாவை கட்டுப்படுத்திட்டோம்னா, அந்த ஆசையை நம்ம வந்து குறைச்சிட்டோம்னு சொன்னால் எல்லா இந்திரியங்களும் அடக்கிடலாம். ஆனால் அந்த நாக்கை அடக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த நாக்கை அடக்காத வரையும் மற்ற புலன்களை நம்ம வெல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால நாக்கை கட்டுப்படுத்தி விட்டாலே மற்ற இந்திரியங்கள் தானாக கட்டுப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே ரொம்ப அழகாக நம்ம தத்தாத்திரேய அவதூதர் யது மகாராஜாக்கு சொல்கிறார். அடுத்த குரு யாருன்னா இது வந்து பதினேழாவது குரு. பதினேழாவது குரு ரொம்ப வேடிக்கையான குரு. யாருன்னு பிங்களை அப்படின்னு ஒருத்தி. இந்த பிங்களைங்கிற ஒரு தாசி, அந்த காலத்தில் வேசின்னு சொல்லுவாள். அவள் தினம்னா ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஆண்களை மயக்கிற மாதிரி சாயங்காலம் ஆனால் வாசலில் வந்து நின்றுட்டுருப்பாள். அங்கே வெளி ஊர்லேருந்து வரவா போகிறவா அந்த மாதிரி சில பேர்லாம் வந்து பெண்கள் மீது நாட்டம் கொண்டவர்கள், ஆசை கொண்டவர்கள், மோகம் கொண்டவர்கள். அவெல்லாம் என்ன பண்ணுவான்னா இவளை தேடி போவாள். அதில் அவள் நிறைய பணம் கொடுப்பா. யார் நிறைய பணம் கொடுக்குறாளோ அவளை இவ ரொம்ப ஆசிரியச்சு இருப்பாள். ஒரு நாளைக்கு என்ன ஆகுதுன்னு அவள் வந்து வாசலில் நிற்கிறா, யாருமே வரல. ரொம்ப நேரம் நின்று காத்திருந்து பார்க்குறா. எல்லாம் இவளை தாண்டி போகிறாளே தவிர யாருமே இவகிட்ட வரல. அப்போ அவளுக்கு தோணுறது, ஒருவேளை நம்மளை விட அழகான யாரோ ஒருத்தர், இளமையான ஒருத்தர் கிடச்சிட்டா போல் இருக்கு, அதனால தான் எல்லாரும் அந்த பக்கம் போயிடுறா, நம்மக்கிட்ட வரமாட்டேங்கிறா அப்படின்னு உள்ளே போய் கண்ணாடியில் பார்த்துக்கிறான்னு நினைக்கிறேன். பார்த்தா அப்போ தான் அவளுக்கு நர முடியெல்லாம் வந்து விட்டதெல்லாம் தெரியுது. அந் இந்த காலத்தில் மாதிரி அந்த காலத்தில் அந்த நிறையெல்லாம் போக்கிக்கிறதுக்கு அந்த ம மையல் சாயம்லாம் வச்சுருக்காள், அதெல்லாம் இல்லை போல் இருக்கு. அவள் அங்கே போய் பார்த்த உடனே தனக்கு முதுமை வந்துட்டுருக்கு, முகத்தில் சுருக்கங்கள்லாம் வந்துட்டுருக்குதுன்னு அவளுக்கு புரியுறது. ஆஹாஹா, இந்த உடலுக்கு ஒரு அழகும் ஒரு சோபையும் ஒரு வசீகரமும் இருக்கிற வரைக்கும் தான் இவாள்லாம் நம்மளை வந்து அணுகி வருவா. அவளுடைய மோகத்தை தணிக்கிறதுக்காக நம்மளை உபயோகப்படுத்திப்பா. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளை விட ரொம்ப அழகான யாராவது ஒருத்தர் கிடச்சிட்டா அவள் விட்டுட்டு போயிடுவா. இந்த சரீரமும் அழிந்து போயிடும். ஒரு காலத்துக்கு அப்புறம் இந்த சரீரம் உபயோகப்படாது. சீரியத்தை தீ சரீரகான்னு சொல்கிற மாதிரி அழிந்து போகக்கூடியது சரீரம்ங்கிறதுனால இந்த உடலும் அழியக்கூடிய உலகம். இத்தனை நாளாக நான் வந்து கடவுளை மறந்து இந்த கெட்ட தொழிலில் ஈடுபட்டு என்னை அழித்து கொண்டு விட்டேனே, உள்ளுக்குள்ளே இருக்கிற பரமாத்மாவை நான் ரியலைஸ் பண்ணவே இல்லையே, எவ்வளோ பெரிய இகழ்ச்சிக்குரியான இந்த தொழிலை நான் பண்ணிட்டு என் உடலையும் உள்ளத்தையும் வீணாக்கி விட்டேனே. இந்த இதில் வந்து ஒரு நாள் அழிந்து போக போகிறதுன்னு தெரிந்தும் நான் வந்து இந்த உடலுக்கு நான் வந்து போஷாக்கு பண்ணி இவ்வளோ இதுவாக வச்சுட்டு இருந்தேனே, இப்போ கடைசியில் தீய ஒழுக்கங்கள் எனக்கு வந்து என்னை வைராகியத்தை எனக்கு இப்போ கொடுத்துருக்கு. எனக்கு ஒரு நாள் யமன் தூக்கி கொண்டு போகக்கூடிய இந்த உயிரானது அதற்கு பின் இந்த உடலை எரித்து விடுவார்களே, அப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு போகக்கூடிய இந்த உடலுக்கு போய் நான் வந்து அழியக்கூடிய உடலுக்கு இவ்வளவு நான் வந்து எல்லாம் போஷாக்கெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணேனே, ஏதோ பகவான் இறக்கப்பட்டு எனக்கு நல்ல புத்தியை கொடுத்து இன்றைக்கி நான் நல்லா ஆக்கியிருக்கான். பிராரப்த கர்மத்தினால எனக்கு இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நான் மறந்து இனிமேல் திருப்தி அடைந்து உள்ளூர ஆத்மாவிலேயே ரமித்து கொண்டு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை தன்னுடைய ஆண் ஆசையை துறந்து நிம்மதியாக போய் படுத்து கொண்டாளாம். அன்றிலிருந்து அவள் எந்த துக்கமும் இல்லாமல் பெரிய விருப்பமும் இல்லாமல் ஒரு யோகியைப் போல வாழ்ந்தாள். நானும் அதே மாதிரி உண்மையை புரிந்து கொண்டு அவள் மூலமாக அழியக்கூடிய இந்த உடலை போஷிக்காமல் என்றும் அழியாத பரமாத்மாவில் லயித்து நானும் அந்த பரமாத்ம நிலையை அடைய வேண்டும் என்பதாக நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யோகீஸ்வரர் யார், நம்ம தத்தாத்திரேயர் அவதூத்தர் யது மகாராஜாக்கு விளக்கமாக இந்த குருவை பற்றி சொல்கிறார். மேற்கொண்டு நம்ம அடுத்த வாரத்தில் தொடர்ந்து பார்க்கலாம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. ராம் ராம்.